தவநாள் 24. ஆறும் கரையும். நமக்கெல்லாம் ஆறு என்பது மிகவும் பிடித்தமான ஒரு இடம். என்ன செய்வோம்? அதற்குள் இறங்கி விளையாடுவோம், நீச்சல் அடிப்போம். 1 மணி நேரம், 2 மணி நேரம் நம்மால் அங்கு நேரத்தை செலவிட முடியும். நமக்கும் மகிழ்ச்சி, மிகுந்த மகிழ்ச்சி. அதற்கு பிற்பாடு மீண்டும் நாம் எங்குதான் வரப்போகின்றோம்? ஆற்றின் கரைக்குத்தான் வரப்போகின்றோம். இதுதான் வாழ்க்கை தத்துவமும் கூட, இதுதான் ஆன்மீக தத்துவமும் கூட என்பதைத்தான் எசேக்கியேல் இறைவாக்கினர் இன்று நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார். எப்படி என்று பார்க்கிறீர்களா? இன்றைய முதல் வாசகத்தில் பாருங்கள். வானதூதர் எசேக்கியேல் இறைவாக்கினரை ஆலயத்திற்குள் அழைத்துச் செல்கின்றார். அதிலிருந்து, அந்த பீடத்திலிருந்து தண்ணீர் வழிந்தோட ஆரம்பிக்கின்றது. முதலில் குறைவாக ஓட ஆரம்பித்த தண்ணீரானது நேரம் செல்ல செல்ல இடம் மாற மாற மிகப்பெரிய ஆறாக மாறி யாரும் கடந்து செல்ல முடியாத அளவிற்கு மிகப்பெரிய ஆறாக மாறி போகின்றது. இது எதை குறித்து காட்டுகின்றது? அந்த தண்ணீர் என்பது ஆன்மீகத்தை குறித்து காட்டுகின்றது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த ஆன்மீகத்திற்குள்ளாரேயே 24 மணி நேரமும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாமா என்பதைத்தான் இன்று ஒரு கேள்வியாக எழுப்புகின்றார் கடவுள். நல்லது, ஆன்மீகம் நல்லது, வாழ்க்கையில் ஆன்மீகம் இருக்க வேண்டும். எப்படி இருக்க வேண்டும்? 24 மணி நேரத்தில் பாதி நாட்கள் கூட நீ ஆன்மீகத்தில் கழித்துக் கொள்ளலாம். ஆனால் மீதி நாட்களை நீ எங்குதான் கழிக்க வேண்டும்? கரைக்கு செல். அந்த வானதூதர் என்ன செய்கின்றார்? இதற்கு பின்பாக யாராலும் நீந்தி கடக்க முடியாது என்று தெரிந்து கொண்டு எசேக்கியேலை எங்கு அழைத்துச் சென்றார்? அந்த ஆற்றின் கரைக்குத்தான் அழைத்துச் சென்றார். ஆற்றின் கரைக்கு சென்று பார்க்கின்ற பொழுது அங்கு ஏராளமான மரங்கள் இருந்தன. அந்த மரங்கள் எதுவுமே இலைகள் பழுத்து போகவில்லை, பச்சை பசேல் என்றிருந்தன. அந்த மரத்தில் ஏராளமான கனிகள் எல்லாம் இருந்தன என்பதை சுட்டிக்காட்டுகின்றார் எசேக்கியேல் இறைவாக்கினருக்கு அந்த வானதூதர். அப்படி என்றால் என்ன பொருள்? இந்த ஆன்மீகத்தினால் நிறைய பேர் பலன் அடைந்திருக்கின்றார்கள். இந்த பலன் வேண்டும் என்று கேட்டால் நீ மீண்டும் கரைக்கு வந்து ஆன்மீகத்தை மற்றவர்களுக்கும் போதி, நீயும் உணர்ந்து கொள், மற்றவர்களுக்கும் ஆன்மீகத்தை கொண்டு போய் போதித்தால்தான் அதன் பலன் வெளிப்படும் என்பதை எசேக்கியேல் இறைவாக்கினருக்கு சுட்டிக்காட்டுகின்றார். அதுதான் இன்றைய நாளில் நாமும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். இந்த நாட்களில் நாம் ஆன்மீகத்தில் மூழ்கி இருக்கின்றோம், மிகவும் நல்லது. ஆனால் அதை வெளியில் சென்று மக்களிடம் செயல்பாட்டிலும் காட்ட வேண்டும் என்பதுதான் எசேக்கியேல் இறைவாக்கினர் ஆறு கரை வழியாக நமக்கு சுட்டிக்காட்டும் செய்தி.